ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு விடுவாய். என் தங்கமே, உன்னுடைய மனம் விரும்புகின்ற உறவிடம் இருந்து உனக்கான நல்ல செய்தி அன்றைய நாளில் வரப்போகிறது. அந்த நாள் இந்த தாயானவள் உனக்கு குறித்து கொடுக்க போகின்ற நாள் வருகின்ற வெள்ளிக்கிழமை நாள். வெள்ளிக்கிழமையில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு நேரம் பிறக்கப் போகிறது. உன்னுடைய மனது துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. இதுதான் வாழ்க்கை என்று என் பிள்ளைக்கு நிரந்தரமான ஒரு முடிவு கிடைக்கப் போகிறது. என் பிள்ளை, மனதளவில் நீ கொண்ட சந்தேகங்கள் எல்லாம் பொய் என்று நிரூபணமாக போகிறது. மனதுக்கு விரும்புகின்ற உறவு உன்னுடைய வாழ்க்கைக்கு அத்தனை தேவையானது. இந்த உறவு இல்லை என்றால் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிற என் குழந்தை, நிச்சயமாக இந்த உறவினை நீ நிரந்தரமாக போகின்றாய். அவர்களினுடைய அன்பை நீ முழுமையாக பெறப்போகின்றாய். அவர்களிடம் இருந்து உனக்காக கிடைக்கப் போகின்ற செய்தி உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை என்கின்ற வட்டத்திற்குள் என் பிள்ளை அதிலிருந்து இந்த ஒரு உறவை மட்டுமே நினைத்து கொண்டு வெளியில் வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். உலகமே இந்த ஒரு உறவு உன்னோடு இருப்பதால் தான் இயங்குவதாக என் பிள்ளை நீ நினைக்கிறாய். என் தங்கமே, நீ நினைப்பது எல்லாம் சரிதான். ஏனென்றால் சிலருக்கு சில விஷயங்கள் மனதிற்குள் ஆணித்தனமாக பதிந்துவிடும். அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாது. அது தனக்கு கிடைத்தால் மட்டும்தான் அவர்களால் இயல்பான நிலைக்கு திரும்ப முடியும். என் குழந்தைகள் இன்னும் சில பேர் இது போன்ற மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, இன்னும் சிலருடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் நினைத்த விஷயம் நினைத்தது போல நடக்கவில்லை என்றால் அவர்களால் எந்த ஒரு செயலையும் இயல்பாக செய்துவிட முடியாது. தன்னிலையில் இருந்து மாறிவிடுவார்கள். தன்னுடைய சூழ்நிலையை மாற்றிவிடுவார்கள். அவர்கள் நினைத்ததை விட அவர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை எல்லாம் கொடுக்காமல் தட்டி செல்லும். அவர்கள் தன்னிலை மறந்து நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தை, நீயும் அப்படிதான் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய உறவு ஒன்று உன்னை விட்டு சற்று தொலைவு சென்றாலும் அல்லது உன்னுடைய அழைப்பினை ஏற்காமல் இருந்து விட்டாலோ உன்னுடைய மனது அப்படியே படபடத்து விடுகிறது. என்னவாக இருக்கும், என்ன நினைத்து கொண்டு நம்முடைய அழைப்பினை ஏற்கவில்லை என்று உன்னுடைய மனது அப்படியே துடிதுடித்து போய்விடுகிறது.
அந்த நேரம் முழுவதும் நீ எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாமல் அப்படியே ஸ்தம்பித்து நின்று விடுகிறாய். எப்பொழுது அவர்களோடு பேசுகின்றாயோ, எப்பொழுது அவர்களின் குரலை கேட்கின்றாயோ, அப்பொழுதுதான் உன்னுடைய மனது இயல்பான நிலைக்கு திரும்பி விடுகின்றது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு இப்படிதான் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு பிறக்க வேண்டும் அல்லவா? அந்த உறவை உனக்கான நல்ல செய்தியை ஒன்றினை கொண்டு வந்து தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மீண்டும் சந்தோஷமாக மாறும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய அழைப்பை ஏற்காவிட்டாலும் அவர்கள் நம்மைதான் நினைத்து கொண்டிருப்பார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் தங்கமே, நீ நினைத்த மங்களகரமான செய்திதான் உன்னை வந்து சேரப்போகிறது. வாழ்க்கை ஏற்கனவே தொடங்கியவர்களுக்கு ஒருவேளை சற்று தூரம் பிரிந்து சென்றிருந்தால் கூட மீண்டும் அந்த வாழ்க்கையை நல்லபடியாக தொடங்குவதற்கான நல்லதொரு சூழ்நிலையை உன் அம்மா நான் ஒரு வாக்கு கொடுத்து உனக்கு அதனை உருவாக்கி கொடுக்க போகிறேன். அதே நேரத்தில் வாழ்க்கையை புதிதாக தொடங்க நினைப்பவர்கள் வாழ்க்கை இதுதான் என்று முடிவெடுத்துவிட்டு அடைய முடியாமல் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தவித்து நிற்பவர்கள் இன்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் எல்லோருடைய மனநிலையிலும் இருந்துதான் கொண்டிருக்கிறது. உன் அம்மா நான் யோசிக்கிறேன், என் தங்கமே, உனக்கான இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்குமா என்று எனக்கு தோன்றிவிட்டால் அந்த வாழ்க்கை நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் கூட நான் உனக்கு அதனை ஏற்படுத்தி கொடுப்பேன். ஏனென்றால் எனக்கு தெரியும், ஆரம்பத்தில் சில நேரங்களில் மனக்கசப்புகளை கொடுக்கின்ற வாழ்க்கையில்தான் உண்மையான ஆழமான அன்பு நிறைந்திருக்கும். அது ஆரம்பத்தில் புரியாது, ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நிச்சயமாக அது புரிய தொடங்கும். சிலரது எண்ணங்கள் சற்று நேரத்தில் மாறிவிடும். அதுபோலதான் என் குழந்தை, இது உனக்கானது என்று எனக்கு தோன்றும் பொழுது அதை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்பொழுது அப்படிதான் என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டது உனக்கானது என்பதை உணர்ந்ததனால் தான் உன் தாயானவள் உன் கைகளில் அதனை ஒப்படைக்க வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற சில வேதனைகள் எல்லாம் உன்னுடைய அந்த உறவை சுற்றி இருந்து கொண்டிருப்பதால் உன்னுடைய அன்றாட வேலைகள் எல்லாம் அப்படியே கிடப்பில் போட்டு வைத்திருக்கின்றாய். என் குழந்தையே, அவர்கள் உன்னை பற்றி நினைத்தார்கள், உன்னை பற்றி மட்டும்தான் நினைத்தார்கள் என்ற விஷயம் தெரிந்தால் நீ நிச்சயமாக உன்னுடைய மனது முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க தொடங்கிவிடும் அல்லவா? என் தங்கமே, இனிமேலும் உண்மையான அன்பு என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் பொழுது அதன் மீது உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஏனென்றால் நீ வைத்திருப்பது போலதான் அவர்களுக்கும் மனதில் அன்பு இருக்கிறது. இது நாள் வரையிலும் உனக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று உன் அம்மா சொல்லிவிட்டேன் அல்லவா, இனிமேலும் தெரியவில்லை என்று ஒரு நாளும் நீ சொல்லிவிடக்கூடாது. நம்பிய உறவுகளை ஒரு நாளும் சந்தேகிக்க கூடாது.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இதுதான் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு இப்படிதான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுக்கோப்புக்குள் நீ வந்துவிட வேண்டும். இல்லை, இந்த உறவை விட்டு நான் சென்று விடுவேன் என்றெல்லாம் உன்னுடைய மனதில் எண்ணங்கள் இருந்தால் நீ இது போன்று யாரிடத்திலும் இருக்க முடியாது அல்லவா? அது உனக்கும் சரிப்பட்டு வராது என்பதையும் நீ புரிந்து கொள். இதுதான் அன்பு, இதுதான் வாழ்க்கை என்று முடிவெடுத்த உனக்கு மற்றபடி யாருடைய எண்ணங்களும் வாழ்க்கையில் உனக்கு எந்த விதமான குழப்பங்களையும் தரக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக நீ சந்தோஷமாக அமைத்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் யாருடைய வார்த்தைகளுக்கும் செவிசாய்த்து தேவையில்லாத சந்தேக புத்தியை உனக்குள் நீ வைத்து கொள்ளக்கூடாது. என் தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு தெளிவான வார்த்தைகளை கொடுக்கின்றேன். நாளை யாரேனும் உன்னை குழப்ப முயற்சி செய்தால் அதற்கு ஒருபோதும் என் பிள்ளை நீ இடம் கொடுத்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அன்பை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கதான் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேகப்படாதே. இது நமக்கு நிலைக்குமா நிலைக்காதா என்று என் மீது நம்பிக்கை வைத்து நீ நம்பிக்கையோடு காத்திரு. அது என் குழந்தைக்கு தான் என்று இருக்கும் பொழுது அது உனக்காகவே நிச்சயம் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையின் அன்பு அத்தனை பெரிதல்லவா? உண்மையான அன்பினை நீ கொடுக்கும் பொழுது அவர்களும் அந்த அன்பினை தான் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தை மனதில் வைத்திருக்கின்ற எண்ணங்கள் தேவையற்றது. அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய உயிரான அந்த உறவிடம் இருந்து உன்னை தேடி வருகின்ற நல்ல செய்தியினை நீ மகிழ்வோடு பெற்றுக்கொள். யாருக்காகவும் உனக்கு கிடைத்த சந்தோஷமான வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. என் பிள்ளைக்கு இன்று நான் கொடுத்ததை ஒரு நாளும் உன்னிடத்தில் இருந்து பறிக்க மாட்டேன். என் குழந்தையே, நீ வேண்டியதை நான் நிச்சயமாக உனக்காகவே கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் சந்தோஷம் என்றுமே உனக்கு நிலையாக நிலைத்திருக்கும். உறவுகளுக்குள் மனஸ்தாபங்கள் வருவது சகஜம்தான். ஆனால் அதை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கத்தான் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை தேவையில்லாத எண்ணங்களும் உன்னை விட்டு நீங்கி நிச்சயமாக மீண்டும் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். அதற்கு அவர்கள் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வரப் போகின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் இந்த இரவு உனக்கு சந்தோஷமான இரவாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையினுடைய அன்பு மகத்தானது.
அன்பினை யாரேனும் உதாசீனம் செய்தால் அது அவர்களுக்கு தான் நஷ்டம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என்னுடைய குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நல்லதாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.